ஒரு காலத்தில் ஒரு காகம் தனது வாழ்க்கையால் மிகுந்த வருத்தத்தில் இருந்தது. மற்ற பறவைகளை பார்த்து அவை தன்னைவிட மகிழ்ச்சியாகவும் எல்லோராலும் நேசிக்கப்படுபவர்களாகவும் இருக்கின்றன என்று நினைத்தது.
Once upon a time, a crow was very unhappy with life. It always looked at other birds and thought they were happier, more loved, and luckier than itself.
ஒரு நாள் ஒரு மரக்கிளையில் அமர்ந்து அந்த காகம் ஆழமாக நிமிர்ந்து சுவாசித்தது. அந்த மரத்தின் கீழ் ஒரு ஞானி அமைதியாக தியானத்தில் ஈடுபட்டு இருந்தார்.
One day, while sitting on a tree branch, the crow sighed deeply. A wise monk sat under the tree, meditating peacefully, completely unaware of the crow's sorrowful thoughts.
அந்த கணத்தில் காகத்தின் கண்களில் இருந்த ஒரு கண்ணீர் துளி ஞானியின் கையில் விழுந்தது. ஆச்சரியத்துடன் ஞானி மேலே பார்த்து அந்த காகம் அழுவதை பார்த்தார்.
Just then, a single tear from the crow's eye fell onto the monk's hand. Surprise! The monk looked up and saw the crow crying in sadness.
ஞானி மெதுவாக கேட்டார், என்ன ஆயிற்று நண்பா? ஏன் இந்த அளவுக்கு துக்கமாக இருக்கிறாய்? உன் இதயத்தை வருத்தம் என்ன என்பதை கூறு.
The monk gently asked, "What is wrong, my friend? Why are you so sad? Tell me what troubles your heart and burdens your soul."
காகம் ஆழமாக சுவாசித்து, நான் மிகவும் துக்கமாக இருக்கிறேன். எவரும் என்னை நேசிக்கவில்லை, மக்கள் என்னை விரட்டிவிடுகிறார்கள், நான் அனைவராலும் வெறுக்கப்படுகிறேன் என்றது.
The crow sighed and said, "I am miserable. No one loves me. People chase me away, and I am treated with disgust wherever I go.
என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை. எவரும் எனக்கு உணவளிக்கவில்லை, எவரும் என்னை விரும்பவில்லை, என் வாழ்க்கைக்கு எந்த அர்த்தமும் இல்லை என்று எனக்கு தோன்றுகிறது.
I find no joy in life. No one offers me food, everyone hates me, and I feel like my life has no meaning or value at all."
இதை கேட்ட ஞானியின் இதயம் கருணையால் நிறைந்தது. அவர் மெதுவாக சிரித்து கூறினார், நண்பா, மகிழ்ச்சி வெளியிலிருந்து கிடைப்பதில்லை, அது உன்னுள் உள்ளது.
Hearing this, the monk's heart filled with compassion. He smiled softly and said, "My friend, happiness does not come from others, it comes from within."
காகம் தலைகுனிந்து, இல்லை, அது உண்மையில்லை. மற்ற பறவைகள் என்னைவிட மகிழ்ச்சியாக இருப்பது உறுதி என்று கூறியது.
The crow shook its head and said, "No, I don't believe that. I think other birds must be much happier than I am."
ஞானி சிறிது நேரம் யோசித்துவிட்டு, அப்படி என்றால் நீ எந்த பறவையாக மாற விரும்புகிறாய் என்று கேட்டார்.
The monk thought for a moment and then said, "If that is what you believe, then tell me, what bird would you like to become?"
காகத்தின் கண்கள் மகிழ்ச்சியால் மினுங்கின. ஓ ஞானி, நீங்கள் எனக்கு உதவி செய்ய விரும்பினால் என்னை ஒரு அன்னமாக மாற்றுங்கள். அவை அழகாகவும் அனைவராலும் நேசிக்கப்படுபவர்களாகவும் இருக்கின்றன.
The crow's eyes lit up with hope. "Oh wise one, if you can do me a favor, please make me a swan. They are beautiful, admired, and loved by all."
ஞானி தலையசைத்து, சரி, ஆனால் முதலில் ஒரு அன்னத்திடம் சென்று அது உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்று கேள். பிறகு வந்து என்னிடம் சொல்.
The monk nodded and said, "Very well, but first, go and ask a swan if it is truly happy. Then return and tell me what you discover."
மிகுந்த ஆர்வத்துடன் காகம் ஒரு அன்னத்தை கண்டுபிடிக்கச் சென்றது. அது சீக்கிரமே ஒரு அமைதியான குளத்தில் மிதந்து கொண்டிருந்த அன்னத்தை பார்த்தது.
Excited, the crow flew off in search of a swan. Soon, it found one gliding gracefully across a peaceful pond, looking elegant and serene.
காகம் அருகில் இறங்கி, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய், தூய வெள்ளை நிறத்தில். எல்லோரும் உன்னை விரும்புகிறார்கள். நீ உலகின் மிக மகிழ்ச்சியான பறவைதானே என்று கேட்டது.
The crow landed nearby and said, "You are so beautiful, white as the purest snow. Everyone admires you. You must be the happiest bird in the world."
அன்னம் ஆழமாக சுவாசித்துவிட்டு, இல்லை நண்பா, நான் மகிழ்ச்சியாக இல்லை. உலகம் நிறைந்த அழகான வண்ணங்களால் நிறைந்துள்ளது, ஆனால் எனக்கோ ஒன்றும் இல்லை.
The swan sighed and said, "No, my friend, I am not happy. The world is full of beautiful colors, but I have none at all.
நான் வெறும் வெள்ளையாக இருக்கிறேன், எனவே மக்கள் என்னை மிக எளிமையானதாக கருதுகிறார்கள். எனக்கு தோன்றுகிறது, கிளி மிக மகிழ்ச்சியான பறவையாக இருக்கும்.
I am only white, and people think I am too plain. I believe the parrot must be the happiest bird because it has bright, colorful feathers.
இதை கேட்ட காகம் உடனே ஒரு கிளியை தேடி புறப்பட்டு, விரைவில் ஒரு மரத்தில் அமர்ந்து மினுமினுப்பாக பிரகாசித்துக் கொண்டிருந்த கிளியை பார்த்தது.
Hearing this, the crow quickly flew away to find a parrot. It spotted one perched on a tree, its feathers shimmering in the golden sunlight.
காகம் கிளியை பார்த்து, நீ மிகவும் வண்ணமயமாகவும் அழகாகவும் இருக்கிறாய். நிச்சயமாக நீ உலகின் மிக மகிழ்ச்சியான பறவையாக இருப்பாய்.
The crow greeted the parrot and said, "You are so colorful and beautiful. Surely, you must be the happiest bird in the world."
கிளி தலையசித்து, இல்லை நண்பா, நான் மகிழ்ச்சியாக இல்லை. மக்கள் எனது வண்ணங்களை பாராட்டுகிறார்கள், ஆனால் அதே நேரத்தில் என்னை கூண்டில் அடைத்து வைக்கிறார்கள்.
The parrot shook its head sadly and said, "No, my friend, I am not happy. People admire my colors, but they also keep me locked inside a cage.
என் வாழ்க்கையில் நிஜமான சுதந்திரம் இல்லை. நான் எப்போதும் பயத்தில் இருக்கிறேன். எனக்கு தோன்றுகிறது, நான்கட்டி அதிக வண்ணமுள்ள மயில்தான் மகிழ்ச்சியான பறவை.
I live in fear, always worried that someone will capture me. I think the peacock is the happiest bird because it is even more colorful than I am."
ஆர்வத்துடன் காகம் ஒரு மயிலை தேடி சென்றது. அது ஒரு மயிலை ஒரு பூங்கா விலங்கு காட்சிசாலை கூண்டில் அடைக்கப்பட்டிருந்ததை பார்த்தது.
Curious, the crow set off to find a peacock. After searching for a long time, it finally found one inside a large cage at a zoo.
நூற்றுக்கணக்கான மக்கள் மயிலை பார்த்து புகைப்படம் எடுத்து, கைதட்டி, அதன் வண்ணமயமான இறகுகளை பாராட்டினர்.
Hundreds of people had gathered to admire the peacock, taking pictures, clapping, and praising its magnificent, colorful feathers with awe.
கூட்டம் பரவலாக குறைந்த பிறகு, காகம் மயிலிடம் சென்று, நண்பா, எல்லோரும் உன்னை கொண்டாடுகிறார்கள். நிச்சயமாக நீ உலகின் மிக மகிழ்ச்சியான பறவையாக இருக்க வேண்டும்.
After the crowd left, the crow approached the peacock and said, "Dear peacock, you are admired by everyone. Surely, you must be the happiest bird in the world."
மயில் ஆழமாக சுவாசித்து, நான் ஒரு காலத்தில் அப்படித்தான் நினைத்தேன், ஆனால் என் அழகினால் நான் இந்த கூண்டிற்குள் நிரந்தரமாக அடைக்கப்பட்டுவிட்டேன்.
The peacock sighed deeply and said, "I once believed that too, but because of my beauty, I have been trapped inside this cage forever."
மக்கள் என் இறகுகளை அழகுக்காக பிடுங்கிக் கொண்டிருப்பார்கள், எனக்கு சுதந்திரம் இல்லை. எனக்கு தோன்றுகிறது, உண்மையான மகிழ்ச்சி சுதந்திரமாக வாழ்வதில் உள்ளது.
People pluck my feathers to make decorations, and I have lost my freedom. I have realized that the happiest bird is one that is truly free.
காகம் அதிர்ச்சியடைந்து, நீ மகிழ்ச்சியாக இல்லை என்றால், உலகின் மிக மகிழ்ச்சியான பறவை எது என்று நினைக்கிறாய்? என்று கேட்டது.
The crow was shocked to hear this and asked, "If you are not happy, then who do you think is the happiest bird in the world?"
மயில் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, இந்த விலங்கு காட்சி சாலையில் நான் கவனித்தேன். இதில் ஒரே ஒரு பறவை மட்டுமே எந்த கூண்டிலும் அடைக்கப்படவில்லை.
The peacock thought for a moment and then said, "I have observed the zoo carefully. The only bird that is not trapped is you, my friend.
அது நீ, நண்பா. யாரும் உன்னை பிடிக்க முயற்சிக்கவில்லை, நீ எங்கு வேண்டுமானாலும் பறக்கலாம். எனக்கு நீ போல இருக்க ஆசை.
No one tries to catch you, and you can fly anywhere you want. I have been wishing that I could be a crow, just like you."
இதை கேட்ட காகத்தின் இதயம் உண்மையை உணர்ந்தது. அது எப்போதும் மற்றவர்களை பார்த்து பொறாமை கொண்டிருந்தது, ஆனால் அது கொண்டிருக்கும் சுதந்திரத்தை கவனிக்கவே இல்லை.
Hearing this, the crow's heart filled with realization. It had spent so much time envying others that it never saw the freedom it already had.
முதன்முறையாக அது தனது வாழ்க்கையை நேசிக்கத் தொடங்கியது. அது ஞானியிடம் திரும்பி வந்து, ஓ ஞானி, நான் இனி வேறு பறவையாக மாற விரும்பவில்லை.
For the first time, the crow felt happy to be itself. It flew back to the monk and said, "O wise one, I no longer wish to change."
ஞானி மெதுவாகச் சிரித்து, அதுவே அறிவு, நண்பா. நம்மை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு, நாம் கொண்டிருக்கும் நன்மைகளை மறந்து விடுவோம்.
The monk smiled knowingly and said, "That is wisdom, my friend. We often compare ourselves to others and forget to value what we already have."
வாழ்க்கையில் எப்போதும் எதையாவது அதிகமாகவும் குறைவாகவும் உடையவர்கள் இருப்பார்கள். உண்மையான மகிழ்ச்சி, நாம் என்ன இருக்கிறோமோ அதை நேசிப்பதில்தான் உள்ளது.
In life, there will always be someone who has more or less than you. True happiness comes from appreciating what you have, not from wanting what you don't.
காகம் தலையசித்தது, அதன் மனம் இலகுவாக உணர்ந்தது. அந்த நாளிலிருந்து அது மற்றவர்களை பார்க்காமல் தன்னைத்தானே நேசித்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தது.
The crow nodded, feeling light and free. From that day on, it never wished to be anyone else and lived its life with joy and gratitude.
சுதந்திரத்தை நேசித்த அந்த காகமே உலகின் மிக மகிழ்ச்சியான பறவையாக ஆனது.
And so, the happiest bird in the world was the one who learned to love being itself.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கற்றலுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கியதற்கு நன்றி. Please like and subscribe if you like this video. கற்றலுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கியதற்கு நன்றி.